Hey guys, welcome to Mr Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காரு யூசேஜை பற்றி, அதாவது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் என்னுடைய அனுபவத்தை பற்றி நான் Fronx delta plus கார் வச்சுருக்கேன். அதனுடைய வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்டது என்னென்னா, இங்கே ஹைவேஸில் லைட் எப்படி ஒர்க் ஆகுது, லைட்டினுடைய வெளிச்சம் எப்படி இருக்குது, கொஞ்சம் லைவாக டெஸ்ட் பண்ணி காமிங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்காக நான் வெளியில் போகலை. எனக்கு ஆல்ரெடி திருவண்ணாமலை போயிட்டு வந்ததுக்கான ஃபுட்டேஜ் என்கிட்ட இருந்துச்சா, அதாவது டேஷ் கேமரா ரெக்கார்டாக இருந்தது, அதை செக் பண்ணி பார்த்தேன். அந்த ஃபுட்டேஜ் தான் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேட்காது, ஏன்னா பேக்ரவுண்டில் பாட்டு பாடிட்டு இருக்கோம். அதனால் வாய்ஸ் வந்துட்டு நான் கட் பண்ணிவிட்டு நான் இங்கே வந்துட்டு ரெக்கார்டு அப்படின்றது தனியாகவே பண்ணிகிட்ருக்கேன் நான். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹைவேஸில் ஒரு நைட் டிரைவிங் அப்போது நம்ம எப்படி வந்துட்டு டிரைவ் பண்ணணும், அண்டு Fronx காரனுடைய, அதாவது Fronx delta plus காரனுடைய லைட்டு வெளிச்சம் எப்படி இருக்குது, ஹெட்லைட் வெளிச்சம் எப்படி இருக்குது அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து கார் கேர் பண்ணுற வீடியோஸ் அப்படின்றதும் அப்லோட் பண்ணுறோம். ஸோ என்னுடைய Fronx காரனுடைய அனுபவத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோவாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி பயனுள்ள இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்குங்க, மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். நீங்கள் வந்துட்டு கம்மி விலையில் நல்ல பவர்ஃபுல்லான வந்துட்டு வண்டி கழுவக்கூடிய மெஷின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பேட்டரியில், ஸோ அதனுடைய லிங்க்கு கீழே இருக்குது, மறக்காமல் அதை போய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை பற்றி முழு வீடியோவும் போட்டிருக்கேன், ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கேன், டெமோ வீடியோலாம் அதில் இருக்கும். மறக்காமல் அதெல்லாம் போய் பார்த்துட்டுங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்துட்டு ரெண்டு ஹைவேஸ், இந்த மாதிரி ஹைவேஸ் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஹைவேஸில் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அதாவது ரெண்டு பக்கம் ரோடு அப்படின்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே பிரச்சனை எங்கே ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோட்டில் தான். இப்போ உங்களுக்கு விசிபிலிட்டி ஓரளவுக்கு நல்லாவே தெரியும், பட் லைட்டாக தெரியும், வெளிச்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால. இப்போ அடுத்த கிளிப்பில் என்ன ஆகும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிங்கிள் ரோடுங்க. அதாவது நம்ம வந்துட்டு மகாபலிபுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மகாபலிபுரம் லைனு நான் வந்துட்டு செங்கல்பட்டு லைன்லேருந்து மகாபலிபுரம் லைன் வந்து எடுத்துருவேன். அந்த ஒன் வே லைன் வரும், அந்த ஒன் வே லைனில் தான் இப்போ எடுக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இதில் கூட உங்களுக்கு வெளிச்சம் பாருங்களேன், அந்த கார் அந்த லாரி மேலே அடிப்பேன், அங்கே பாருங்க எப்படி வெளிச்சம் தருது பாருங்க. வெளிச்சம்லாம் பவராகவே நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்போசிட்டில் வர்ற வண்டி ஹை பீம் அவங்க போட்டாங்க, மாடிஃபை பண்ணிலாம் ஹை பீம். இதோ இங்கே பாருங்கள், இந்த கார்லாம் பாருங்கள், இது உங்களுக்கு கேமராவில் தெரியல, பட் எனக்கு வந்துட்டு அங்கே தெரியல. இங்கே பாருங்கள், இந்த காருடைய வெளிச்சம் ரொம்ப டாமினேட் பண்ணுச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி வெளிச்சம் அப்படின்றது நமக்கு ரொம்ப இரிட்டேட் பண்ணும். அந்த மாதிரி வெளிச்சம் வரக்குள்ற என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்துட்டு நம்மளுடைய வெளிச்சம் டம்மி ஆகிடும். பட் அவங்களுக்கு இரிட்டேஷன் அப்படின்றது இருக்கும் நீங்கள் ஹை பீம் போட்டிங்கன்னா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் நைட் ட்ராவலை ஸோ தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நான் போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை அமைஞ்சுதுன்னா அந்த மாதிரி நேரங்களில் நைட் ட்ராவலை வேணால் எடுத்துக்கோங்க. அண்டு அதே போல் சைடெல்லாம் போடக்கூட கொஞ்சம் பார்த்தெல்லாம் போடுங்க. இங்கே திடீர்னு ஒரு டர்னிங் வந்துடும் பாருங்க.
இந்த டர்னிங் எனக்கு தெரியவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு வெளிச்சம் அப்படின்றது விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஓகே, உங்களால் கெஸ் பண்ணி ஓட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்கும். பிரச்சனை என்னென்னா, ஆப்போசிட்டில் வர்றவங்க வந்துட்டு அவங்க நார்மலாக லைட்டை போட்டு வந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைபீமையே யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க, அதுவும் மாடிஃபை பண்ணி ரொம்ப இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த டைமில் தான் நமக்கு இரிட்டேஷன் அப்படின்றது கொடுக்கும். மற்றபடி நம்ம மட்டுமே அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறோம்னா இங்கே பாருங்க எப்படி தெரியுது பாருங்க. ஆனால் ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வந்த உடனே எனக்கு வந்து இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எனக்கு அங்கே தெரியாது. உங்களுக்கு கேமராவில் மேபி அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளிச்சத்தெல்லாம் எடுத்து கொடுக்கும், அதனால் உங்களுக்கு தெரியுது. பட் எனக்கு தெரியாது, அங்கே இருட்டிலலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு சுற்றி எங்கேயுமே லைட் இல்லை, ஆப்போசிட்டில் வண்டி ஹைபீம் போட்டு வராங்கன்னா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணணும். முக்கியமான தவிர்க்க முடியாத விஷயம்னா தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். அண்ட் அதே போல் நைட் ட்ராவலை 120 150 நான் போவேன், வைப் பண்ணிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா ட்ராவலிங் அப்படின்றது நம்ம வைப் அப்படின்றது நம்ம கூட வர்றவங்களுக்கு தானே தவிர டிரைவருங்களுக்கு கிடையாது. டிரைவருங்க left right side mirror centre mirror எல்லாத்தையுமே பார்த்து ஓட்டக்கூடிய வேலை தான் டிரைவரோடது. போய் எல்லாம் நிறுத்தினதுக்கப்புறம் ஸோ கூட இருக்கிறவங்களாம் சேர்ந்து டிரைவர் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தாங்கன்னா அதுவே போதுமான ஒன்று தான். ஸோ அதனால் தயவு செஞ்சு நைட் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் நைட் ட்ராவல் எடுத்துக்கோங்க. அண்ட் அதே போல் என்னுடைய சின்ன ஒரு வேண்டுகோள் என்னென்னா, எப்போவுமே நீங்கள் காரை எடுத்துட்டிங்கன்னா நீங்களும் சீட் பெல்ட் போடுங்க. உங்கள் சைடில் உட்காந்துருக்க எல்லாரையுமே, காரில் யார் யாரெல்லாம் உட்காந்துருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய விஷயம் காரில் எல்லாமே ஸோ சீட் பெல்ட் அப்படின்றத போடலின்னா உங்களுக்கு வந்துட்டு பலூன் வந்து ஓப்பன் ஆகாது, ஏர் பலூன் வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ அதனால் உங்களால் இன்சூரன்ஸும் கிளைம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து வண்டி ஓட்டுறீங்கன்னா நீங்களும் சீட் பெல்ட் போடுங்க, ப்ரிஃபர் பண்ணுங்கள். நீங்கள் அதிகமாக கோவப்படாதீங்க. ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது, அவங்க ஹைபீம் அடித்து வராங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹைபீமை டிம் பண்ணி காட்டுங்க. மறுபடியும் அப்படியே வராங்கன்னா அப்படியே வந்து கம்மி பண்ணிவிட்டு வண்டியை ஸ்லோ பண்ணிவிடுங்க. அது தெரியாமல் அப்படியே குற்றாம்பக்கம் போகிறோன்ட்டு தயவு செஞ்சு போகாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி விபத்தை நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். நம்ம இப்போ என்ன எடுத்துட்டோம்னா, நம்ம ஈசிஆர் ரோடு வந்து எடுத்துட்டோம். ஈசிஆர் ரோடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நமக்கு ஆல்ரெடி வந்துட்டு மேலே லைட்டெல்லாம் இருக்கும், சில இடங்களில் வெளிச்சம் இருக்கும். லெஃப்ட் சைடு பாருங்கள், லைட்டெல்லாம் எரியுது இல்லைங்களா? அதனால் நமக்கு பெருசாக தெரிஞ்சுக்காது. அப்புறம் அந்த ரோட்லேயும் நமக்கு வந்துட்டு நிறையா லைட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, அதனால் நமக்கு சுத்தமாக தெரிஞ்சுக்காது. அதிகமாக இந்த ரூரல் ஏரியாவில் தாங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்ட் அதே போல் இந்த ஹைவேஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடெலாம் சில இடங்களில் வரும். இந்த ரோடெல்லாம் மாற்றி விட்டதுனால இப்போ நம்ம எப்படி பாண்டிச்சேரி ரூட்டு இருக்குது, மோசமான ரூட்டுங்க பாண்டிச்சேரி ரூட்டு. அந்த சிங்கிள் ரோடு போட்டதில் என்றைக்கு அந்த டபுள் ரோடு போட்டு அனௌன்ஸ் வருதோ அப்போ தான் அந்த பக்கமே நான் போவேன். ஸோ அந்த மாதிரி ரூட்டு அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா ஸோ கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ரூட் அப்படின்றத தயவு செஞ்சு வந்துட்டு ஸோ அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. அங்கே தான் நமக்கு பிரச்சனை. ஆப்போசிட்டில் பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் வரும், அப்படியே வண்டி ஃபுல்லாக ஜனவாச கார் மாதிரி லைட்டெல்லாம் அடிச்சுட்டு வருவாங்க. அதனால் வந்துட்டு சுத்தமாக நமக்கு தெரியாது வெளிச்சமே.
ஸோ மற்றபடி Fronx காரை பொறுத்த வரைக்கும் லைட்டு தான் 100% வேஸ்ட்டு, ஒன்றுமே கிடையாது அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. லைட்டு ஓகே, அதை நீங்கள் வந்துட்டு நார்மலான ரோட்டில் போகக்கூட ஓகே. பட் ஆப்போசிட்டில் வர்றவங்க இரிட்டேட் பண்ணுற மாதிரி லைட்டை மாடிஃபை பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். மற்றபடிலாம் வந்துட்டு லைட்டெல்லாம் சூப்பர் தான், ஒரு கார் ஓட்ட முடியாத அளவுக்கு அப்படின்றதுலாம் கிடையாது. அண்ட் அதே போல் ஃபேமிலி ட்ரிப் அப்படின்றது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு 5 பேர் போகிறீங்கன்னா நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ ட்ராவலிங் டைமில் உங்களுக்கு வந்துட்டு இரிட்டேஷன் வர்றது, அந்த பேக் பெயின் இந்த மாதிரிலாம் அதிகமாக வராது. ஸோ நார்மலாக உங்களுக்கு வண்டி ஓட்டினா என்ன பெயின் இருக்குமோ அது மட்டும்தான் இருக்குங்க ரொம்ப தூரம் ஓட்டிங்கன்னா. ஏன்னா நான் இங்கேருந்து ராமேஸ்வரம் போயிருந்தேன். ராமேஸ்வரம் போகக்கூட எனக்கு பெருசாக அந்த ட்ராவலிங் டைமில் எனக்கு பெயின் அப்படின்னு தெரில. பட் நான் ரெஸ்ட்டே எடுக்காமல் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருந்ததுனால தான் எனக்கு டயர்டாக இருந்தது தவிர மற்றபடிலாம் எனக்கு பெருசாக டயர்டு அப்படின்றது கிடையாது. ஸோ இந்த காரை பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு கார் பிடிச்சிருக்கு, லுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நிறையா ப்ளஸ் சொல்லுவேன். ஸோ ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காரினுடைய மைலேஜ் ஸோ ரொம்ப வந்துட்டு சூப்பர். அப்புறம் காரினுடைய லுக்கு அதை விட சூப்பர். காரினுடைய இன்ஜின் வெளுத்துக்கட்டும், செம்மையாக இருக்கும். என்னடா நீ கார் வாங்கினதுனால தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லா வாகனத்துலேயும் எல்லா கம்பெனிலையுமே ஒவ்வொரு விதமான ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்றது இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காரை நான் டிரைவ் பண்ணுறதுனால எனக்கு வந்துட்டு ஸோ அனுபவம் இருக்குது அப்படின்றத நான் சொல்லுறேன், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு வேறு கார் பிடிச்சிருக்குன்னா அது கூட நீங்கள் வாங்கலாம். அந்த கார்லேயும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும். இப்போ இதில் எப்படி வந்து ஒரு சில மைனஸ் இருக்கும். சேஃப்டி பார்த்தீங்கன்னா 4 ஸ்டாரு, 4.5 ஸ்டாரு இந்த மாதிரி இருக்கும். அதே போல் மற்ற கார்லேயும் வந்துட்டு இருக்கும். 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. பெருசாக இதில் அதில் வந்துட்டு இன்ஃபோடைன்மெண்ட், ஸோ உள்ளே இருக்கிற சிஸ்டம் அப்படின்றது பெருசாக வந்து நல்லா இருக்காது. ஸோ இன்டீரியல் ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். நமக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு ஓகே, மைலேஜ் வேணும், எனக்கு என்ன ப்ரிஃபரன்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கார் வாங்குறது தான் it's a better choice அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. இது மாதிரி ட்ராவலிங் வீடியோ மட்டுமே வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக நான் அதை மியூட் பண்ணிவிட்டு சில மியூசிக்கில் உள்ள இட்டு காப்பிரைட் இல்லாமல் போட்டு கொடுக்குறேன். பாய்.